நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம current affairs வந்து பார்க்கலாம். கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 26லேருந்து 31 வரைக்கும் நம்ம இந்த current affairs வந்து பார்ப்போம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் ஜனவரி டேஷை தமிழ் மொழி தியாகிகள் தினமான கொண்டாடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 25 தான் வந்து தமிழ் மொழி தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. அடுத்து பாருங்கள், இந்திய தலைமை பாஸ்போர்ட் அதிகாரி சீனிவாசா டேஷில் நடமாடும் பாஸ்போர்ட் வாகன சேவையை தொடங்கி வைத்தார். பார்த்தீங்கன்னா கோவையில் தொடங்கி வச்சிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், மத்திய பிரதேசத்தில் டேஷ் மத நகரங்களில் மது விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 17 நகரங்களில் வந்து மது விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க, உலகின் மிகப்பெரிய தரவு மையம் எந்த நகரில் அமைய உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாம்நகர். அடுத்து பாருங்கள், போய் மேளா என்னும் இந்தியாவின் பழமையான புத்தக கண்காட்சியானது டேஷ்வில் நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் வந்து நடந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டின் இந்திய குடியரசு தினம் டேஷ் என்ற கருப்பொருளுடன் கொண்டாடப்படுகிறது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்தியா பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா டேஷ் நாட்டிற்கான இந்திய தூதராக ஜிதேந்திர பால் சிங் நியமனம் செய்யப்பட்டுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிக ராம்சார் தலங்கள் எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஸோ எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 20 ராம்சார் ஸ்தலங்கள் இருக்குது. டேஷ் அரசு ஒரே பாலின திருமணத்தினை சட்டப்பூர்வமாக்கியுள்ளது. எதுன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து. ஸோ அடுத்து டேஷ் மாவட்டத்தைச் சேர்ந்த முருகவேல் என்பவருக்கு சி நாராயணசாமி நாயுடு விருது 2025 வழங்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அவர். டேஷ் சேர்ந்த அமீர் அம்சர் என்பவருக்கு கோட்டை அமீர் விருது 2025 வழங்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் அவர். அடுத்து பாருங்கள், டேஷ் மாநிலம் சம்மன் சஞ்சீவினி செயலியை உருவாக்கியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா. அடுத்து தரவு பாதுகாப்பு தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 28. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கூற்று 1 2 பாருங்கள். கூற்று 1, உத்தரப்பிரதேச மாநிலம் புவிசார் குறியீடு பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. புவிசார் குறியீடு பட்டியலில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், டேஷில் இருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. ஸோ 2025 ஏப்ரல் 1லேருந்து. ஸோ அடுத்து பாருங்கள், நாட்டில் ரேபிஸ் தொற்றால் ஆண்டுக்கு டேஷ் பேர் உயிரிழப்பதாக லான்செட் ஆய்விதழ் தெரிவித்துள்ளது. ஸோ 5700. ரேபிஸ் தொற்றை முற்றிலுமாக ஒழிக்க டேஷாம் ஆண்டு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஸோ 2030. டேஷ் மாநிலத்தின் இரண்டாவது தலைநகரமாக திப்ருகர் மாற உள்ளதுன்னா அஸ்ஸாம். இஸ்ரோவின் திரவ உந்து அமைப்பு மையத்தின் இயக்குநராக டேஷ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்னா மோகன். அடுத்து GSLV F-15 rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இஸ்ரோவின் டேஷாவது விண்கலமான NVS-02 satellite ஏவ உள்ளதுன்னா 100 100வது அடுத்து பாருங்கள், டேஷ் மாநிலத்தில் நடமாடும் ஆப்ரேஷன் தியேட்டர் திட்டம் தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நாகாலாந்து.
இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். இது பார்த்தீங்கன்னா செகண்ட் கண்டினியூட்டி வீடியோ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ உலக தொழுநோய் தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 29. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய செய்தித்தாள் தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 29. ஸோ டேஷில் காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில். டேஷில் சர்வதேச சரஸ்வதி திருவிழா நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாவில். சரி, 2024ஆம் ஆண்டின் ஐசிசி சிறந்த கிரிக்கெட் வீரர் விருதினை டேஷ் வென்றுள்ளார்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முப்படை பாசறை திரும்பும் நிகழ்வு ஜனவரி 29. தேங்காய் உற்பத்தியில் தமிழகம் டேஷாவது இடம் பிடித்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிளேஸில் இருக்குது. ஸோ கூற்று 1 2 பட்டியலின மக்கள் விழுப்புரத்தில் அதிகமாக உள்ளன. கூற்று 2 பட்டியலின மக்கள் கன்னியாகுமரியில் குறைவாக உள்ளன. ரெண்டுமே வந்து சரி. ஸோ இந்திராம வீடு திட்டம் டேஷில் தொடங்கப்பட்டதுன்னா தெலுங்கானா. உலகின் முதல் கடற்பரப்பு ரேடரை டேஷ் உருவாக்கியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா. சர்வதேச வரி குதிரைகள் தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 31. ஸோ அவ்வளோதான் வந்து நம்ம வந்து 26லேருந்து 31க்கு வந்து நம்ம current affairs வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுப்போம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்னா வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.